அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இறைவனாகிய சிவபெருமான் கேட்டு எழுதிய நூல் பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிதம்பரத்தில் மாணிக்கவாசகர் வாழ்ந்து வரும் நாள்களில் ஒரு நாள் அந்தணர் ஒருவர் அவரிடம் வந்து தான் பாண்டிய நாட்டை சேர்ந்தவர் என்றும் இறைவனான சிவபிரான் மாணிக்கவாசகருக்கு செய்த அருட்செயல் உலகெங்க பரவியுள்ளது என்றும் வியந்து கூறி மாணிக்கவாசகரிடம் பல தருணங்களிலும் பாடிய பாடல்களை முறையாக சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். மாணிக்கவாசகரும் அந்தணரை அருகில் இருத்தி தாம் பாடிய திருவாசக பாடல்கள் அனைத்தையும் சொல்லி அருளினார். அந்தணரும் தம் திருக்கரத்தால் அவற்றை எழுதி முடித்தார். பாவை பாடிய தங்கள் திருவாயால் ஒரு கோவை பாடுக என்று கேட்டுக்கொண்டார். அவ் வேண்டுகோளுக்கு இணங்கிய மாணிக்கவாசகர் இறைவனது திருவடி பேற்றை உட்கருத்தாக கொண்டு இனிய கோவையார் என்ற நூலை அருளி செய்தார். அதை கேட்ட அந்தணர் அந்த நூலையும் தம் திருக்கரத்தால் எழுதி முடித்தார். பின்னர் அந்தணர் வடிவில் வந்த சிவபெருமான் மறைந்தார். அதனை கண்ட மாணிக்கவாசகர் இப்படி தன்னை ஆட்கொண்டவர் சிவபிரானே என்பதை அறிந்து ஆனந்த கண்ணீர் பெருகி திருவருளை எண்ணி மகிழ்ந்தார். திருச்சிற்றம்பல கோவை சிவனை பாட்டுடை தலைவனாக கொண்ட தமிழ் மரபு பாடல். தில்லையில் சிற்றம்பலத்தில் உறையும் சிவன் தலைவனாதலால் இந்நூல் திருச்சிற்றம்பல கோவை எனப்படுகிறது. இறைவன் தலைவன், மனித ஆன்மா தலைவி. இத்தலைவன் தலைவியின் அன்பு கலந்த காதல் நுவல் பொருளாக அமைந்த நானூறு பாடல்களை கொண்டது. பாடல்களில் சொற்சுவை பொருள் சுவை மிகுந்துள்ளது. தேனூறு செஞ்சொல் திருக்கோவை நானூறு என்பார்கள். இப்பாடல்கள் கட்டளை கலித்துறை பாவாகையில் அமைந்துள்ளன. மீண்டார் என உவந்தேன் கண்டு உம்மை இம்மேதகவே பூண்டார் இருவர் முன் போயினரே புலியூரென நின்று ஆண்டான் அருவரை ஆலி அண்ணானை கண்டேனேலே தூண்டா பிலக்கணையாய் என்னையோ அன்னை சொல்லியதே. திருக்கோவையார் இருநூத்தி நாற்பத்தி நாலு. மாணிக்கவாசகரின் திருவாசகத்தையும் திருக்கோவையையும் தம் கையால் எழுதிய இறைவன் அந்நூல்களை உலகறிய செய்ய வேண்டி நூலின் முடிவில் திருச்ச திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என திருச்சாத்திட்டு தில்லை சிற்றம்பலத்தின் வாயிற்படியிலே வைத்து அருளினார். காலையில் இறைவனை பூசை செய்ய வந்த அர்ச்சகர் வாயிற்படியில் நூல் ஒன்று இருப்பதைக் கண்டு அதனை எடுத்து ஆண்டவனால் இது தரப்பட்டதாகும் என்ற அன்புணர்வோடு பிரித்து பார்த்து படித்தார். அவ்வேடுகளின் முடிவில் மாணிக்கவாசகர் சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என்றிருந்தது கண்டு உடல் சிலிர்த்தனர். இறைவன் திருவருளை பெறுதற்குரிய நூல்களில் இது தலையானது என்று புகழ்ந்து இந்நூலை பாடிய மாணிக்கவாசகரை கண்டு வணங்கினர். திருவாயிற்படியில் இந்நூல் இறைவனால் வைக்கப்பட்டிருந்த நிகழ்ச்சியை அவரிடம் தெரிவித்தார். மாணிக்கவாசகர் அதனை கேட்டு இறைவன் திருவருளை எண்ணி வணங்கினார். முடிவில் அந்தணர் அனைவரும் இந்நூலின் பொருளை தாங்களே விளக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதற்கு மாணிக்கவாசகர் இதன் பொருளை தில்லை சிற்றம்பலத்தில் வந்து தெரிவிக்கின்றேன் என்று சொல்லி அவர்களோடு சிற்சபைக்கு எழுந்தருளினார். அங்கு வந்து இந்நூற் பொருள் இச்சபையில் எழுந்துள்ள ஆனந்த கூத்த பெருமானே ஆவான் என்று சுட்டிக்காட்டி அச்சபையில் எல்லோரும் காண மறைந்தருளினார். ஆனி மகத்தன்று இறைவனோடு இரண்டர கலந்தார். இவ்வற்புத நிகழ்ச்சியை கண்ட அனைவரும் வியந்து மகிழ்ந்து தொழுது போற்றினார். நடராச பெருமான் மாணிக்கவாசகருக்கு தம் திருவடிகளிலேயே இரண்டர கலக்கும் பேரின்ப பேற்றை தந்து அவரை ஆட்கொண்டு அருளினார். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளே வாழ்ந்த பெருமான் ஞான நெறி மூலம் பக்தியும் இறை மார்க்கத்தையும் காட்டி அருளினார். இவருக்கு அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், தென்னவன், பிரமராயன் என்ற பெயர்களும் உண்டு. மாணிக்கவாசகர் வாழ்வையும் அவர் இயற்றிய பாடல்களையும் படித்துணர்ந்தால் இம்மையும் மறுமையும் சிறக்கும், இது உறுதி. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்த அடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.